அன்பு தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஜெப குறிப்புக்காக தகப்பனே நாங்க வந்திருக்கிறோம் பாப்பா. கர்த்தாவே, ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு குறிப்பு நீர் ஆசீர்வாதம் தாங்க ஏசப்பா. ஜெபாவி தாங்க, விண்ணப்பத்தினாவே தாங்க. நாங்க ஜெபிக்கிற ஜெபத்துல உங்க கர்த்தர் வல்லமை வெளிப்படணும் சாமி. அந்த எந்தெந்த பிள்ளைகளுக்கு ஜெபிக்க தேவன் சித்தம் அந்த பிள்ளைகளுக்கு நாங்க ஜெபிக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரை ஜெபிக்கணும், அவங்களுக்கு அற்புதம் நடக்கணும்யா, விடுதலை உண்டாகணும்யா, கட்டுகள் உடைக்கப்படணும்யா, சாத்தானுடைய கிரியில அழிக்கப்படணும்யா, சாசி வீடு அழிக்கப்படணும்யா. அப்படியே கத்த கிரியில அழிச்சு அப்புறப்படுத்துறக்கா நன்றி ஏசப்பா. அந்த ஜெபங்களை ஆசீர்வதித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வேளையில நம்ம சில குறிப்பு தான் நம்ம ஜெபிக்க போறோம். ஆஹ் பிள்ளைங்க வந்து நேற்று நான் வர லேட் ஆயிட்டனால என் மருமகளுக்கு வர முடியல இன்னைக்கு. நான் தேவ சமூகத்துல போய் நம்ம ஊழியக்காரங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நன்றின் பரிசுத்தமா பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி சொல்றேன் ஏசப்பா. ஆண்டவரே, துரிஷ தரபரி கலபரி சலபரி கப்பா, உங்களுடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஐயா. ஊழியம் செய்யற பிள்ளைகளை நீ பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, ஊழியம் செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துங்க ஏசப்பா. ஊழியக்காரங்க குடும்பங்களை நீ ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஊழியக்காரங்க போக்குவரத்தெல்லாம் கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. நல்ல சரீரத்தை நல்ல சுகத்தையும் பலத்தையும் தீர்க்காயுசையும் கொடுங்க ஏசப்பா. உங்களுடைய ஊழியத்தை உற்சாகமா செய்ய நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. உற்சாகமா செய்யணும் தகப்பனே. கர்த்தாவே, எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்கிறாங்களே, எதிராக எதிராய் போராடுகிற பிசாசு கிரியையெல்லாம் கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்படுற எல்லா பிசாசின் தந்திரமான கிரியில அழிக்கப்படட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஊழியக்காரங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் போடுற மந்திர வல்லமைகள், வினிசுத்த வல்லமை செய்வன ஆவினாத்திலே எரிக்கிறது, எரிக்கப்படட்டும், எரிக்கப்படட்டும், எரிஞ்சு சாம்பலாய் போவதாக இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன். கல்வாரி தெளிக்கிறப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. ஊழியக்காரங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்க ஏசப்பா. குறைகளெல்லாம் நிறைவாக்கி கொடுங்க ஏசப்பா. அற்புதத்தை செய்யுங்க தகப்பனே, அதிசயங்களை செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி ஆவியில அனல்மூட்டி எழுப்புங்கப்பா. அப்படின்னு கர்த்தர் செய்யறக்கா ஸ்தோத்திரப்பா. தேவ சித்தத்தை மாத்திரம் செய்ய ஒவ்வொரு ஊழியக்காரங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. விசேஷமாக ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஜான் ஜெபராஜ் கர்த்தருடைய ஒப்பு கொடுக்கிறேன் ஐயா. இந்த பிள்ளைக்காக நாங்கள் டெய்லி ஜெபிக்கணும் ஆண்டவரே. கர்த்தாவே, எத்தனையோ முறையில தற்கொலை எண்ணத்துல நான் இருந்தேன்னு அவங்க சொன்னாங்க தகப்பனே. கர்த்தா, அப்படிப்பட்ட எண்ணங்கள் எந்த ஊழியக்கார பிள்ளைகளும் வரக்கூடாதப்பா. அதை கடிந்து கட்டி நான் அப்புறப்படுத்தி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. உடைய பிள்ளையை நீர் ஆசீர்வதிங்கப்பா. உடைய பிள்ளை உற்சாகமா எடுத்து வல்லமையா பயன்படுத்துங்கப்பா. உங்களுடைய ஊழியத்தை உண்மை உத்தமத்தோடு உற்சாகத்தோடு செயல்பட கிருபை கொடுங்க ஏசப்பா.
ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஜான் ஜான் ஜெபராஜுக்காக ஸ்தோத்திரம், அவங்க மனைவிக்காக ஸ்தோத்திரம், கொடுத்த அன்பு மகனுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் குடும்பத்தை கட்டி எழுப்புங்க ஏசப்பா. சாட்சி தகப்பனை இந்த குடும்பங்களை பிரித்து வைத்து தகப்பனே என்ன பாடுபடுத்தியிருக்கான் தகப்பனே ஏசப்பா ஸ்தோத்திரப்பா. தற்கொலை எண்ணத்தெல்லாம் கொடுத்து இந்த பிள்ளையை அழிக்கணும்னு எவ்வளவு முயற்சி பிசாசு பண்ணியிருக்கான்ப்பா. அந்த பிசாசு கிரியில அழிக்கப்பட்டு போவதாக நான் ஜெபிக்கிறேன். தற்கொலை எண்ணத்தை தூண்டுகிற பிசாசு கிரியில கடிந்து கட்டி நிர்மூலமாக்கி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, சாத்தாண்டி கிரியெல்லாம் அழிக்கப்படட்டும். சாத்தாண்டி தந்திரங்கள் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. உடைய மகனை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியத்துல எடுத்து பயன்படுத்தும் அப்பா. ஊழியத்தை அக்கினி ஜுவாலையை பயன்படுத்துங்கப்பா. மறுபடியும் அவங்க பாடல்கள் வெளியே வரட்டும் தகப்பனே. இயேசுவை நாம் ஜெபிக்கிற கர்த்தாவே, மகனுக்கு நல்ல ஞானத்தை தெளிந்து புத்தி கொடுங்கப்பா. மாம்சத்தின்படி எந்த காரியத்தையும் செயல்படாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆவியின் சிந்தனை தகப்பனை சோத்திர நித்திய ஜீவன் என்று பாக்குறையா. கர்த்தருடைய ஆவியானால் நட நடத்தப்படுகிற பிள்ளைகள் உங்க புத்திரர்கள் என்னப்படுவோம் வேதத்தை பாக்குறையா. ஆண்டவரே சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா. ஆண்டவரே, ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை கத்து வேலி அடிச்சு பாதுகாப்பு. உங்களுடைய பிள்ளைக்கு வெளியே போகும்போது வரும்போது கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டும்யா. உங்க மகனை பலப்படுத்துங்க ஐயா, பலப்படுத்துங்க ஐயா, பலப்படுத்துங்க ஐயா, ஆசீர்வதிங்கப்பா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரையா, சோத்திரையா, சோத்திரையா. உங்களோட மகனுக்கு இடரா இருந்த இடத்துக்கு அவங்க மறுபடி போகாதபடி கர்த்தாவே, உடைய மகனுக்கு எந்த இடத்துல நீ ஊழியத்தை வைக்கணும்னு முன்குறித்தீரோ அந்த இடத்துல ஊழியத்தை வைக்க நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா. உங்க சித்தம் இல்லாத இடத்துல அவங்க தகப்பனே ஸ்தோத்திரமா சபை வைக்க கூடாதப்பா. அவங்க கருத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறையா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்க முடியா நான் ஜெபிக்கிறையா. சோத்திரையா. உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் காணப்படுற, ஊழியத்துக்கு விரோதமாய் காணப்படுற, கணவன் மனைவிக்கு விரோதமாய் காணப்படுற எல்லா பிசாசு கிரியிலும் கட்டி ஜெபிக்கிறேன். தந்திரமாய் செயல்படுற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். தந்திரமாய் செயல்படுற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். பரலோகத்துக்கு போற பாதையில பாதையை அடைச்சு வச்சு பிசாசு தந்திரமாய் செயல்படுறான்ப்பா. உங்களுடைய கருத்துல ஒப்பு கொடுக்குற ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறப்பா. உங்க எண்ணங்கள், நினைவு, சிந்தனை எல்லாம் கர்த்தருக்கு பிரியமா இருக்கட்டும்ப்பா, பிரியமா இருக்கட்டும்ப்பா, பிரியமா இருக்கணும். சாந்திபராஜ் ஆசீர்வதிமான்றது கர்த்தருடைய பலத்த கரம் பிள்ளை ஆசீர்வதிக்கிறது ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரை ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துறேன்ப்பா. அப்படியே கர்த்தர் ஜெபத்தை கேட்டு ஜெயங்கிறத தேவனு கோடி கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்படுத்தி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே, சகல தேவனே ஸ்தோத்திரப்பா. ஒருவர் அதிசயங்களை செய்கிறவரே ஸ்தோத்திரப்பா. பரிசுத்த பிதாவே ஸ்தோத்திரப்பா. குருவானவர்களுக்காக ஜெபிக்கிறையா. எல்லா குருவானவர்களையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா குருவானவரையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா.
பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. குருவானவர்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. குருவானவர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி எல்லா குருவானவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். குருவானவர்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. மந்தையில கிடக்கிற ஆடுகளை குறித்த ஒரு கவனம் இருக்கட்டியா. அந்த ஆத்தும பாரத்தை அவங்களுக்கு கொடுங்க தகப்பனே. மந்தையில கிடக்கிற தகப்பனே ஆத்துமாக்கள் நம்ம கையில தான் ஆண்டவர் கணக்கு கேட்பாருங்கிற ஒரு பயமும் ஒரு நடுக்கமும் எல்லா குருவானவர்களுக்கு வர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே, ஜெபிக்கிறேன் ஐயா, ஜெபிக்கிறையா. எல்லா குருவானவர்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா தகப்பனே. சோத்திர தகப்பனே, பதவியை குறித்து தகப்பனே சோத்திர உடைய செயல்படாதபடி கர்த்தாவே, மனிதர்களை தகப்பனை முன்வைத்து மனிதர்களுக்கு தகப்பனை பிரியமாய் நடக்காதபடி என் கர்த்தருக்கு பயந்து நடக்க உதவி செய்யுங்கப்பா. உமக்கு பயந்து நடக்க கிருபை செய்யுங்கப்பா. எல்லா குருவானவங்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. குருவானவர்கள் கர்த்தாவே ரட்சிங்க ஏசப்பா. உங்க குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி பாதுகாத்துங்கப்பா. எல்லா குருவானவர்கள் கர்த்தாவே ஆத்தும பாரத்தை கொடுங்க ஏசப்பா. தேவ சித்தத்தை செய்கிற பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. திருச்சபை குறித்த ஒரு பயம் இருக்கட்டும் ஆண்டவரே. சோத்ரா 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 சோத்ரா. திருச்சபை குறித்த ஒரு பயம் இருக்கட்டும் தகப்பனே. திருச்சபை குறித்த ஒரு பயம் இருக்கட்டும் ஐயா. ஆத்துமாக்களை குறித்த ஒரு பயம் இருக்கட்டும் ஐயா தகப்பனே. பதவி பெருமை வராதபடி தகப்பனே ஆண்டவரே, மனிதர்களை குறித்து புகழ்ந்து பேசாதபடி கர்த்தவே, கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களை கர்த்தர் மாற்றும் ஆண்டவரே. சிலர் சிலர் ரதங்களை குறித்து தகப்பனை, குதிரைகளை குறித்து தகப்பனை மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களும் இந்த கர்த்தராகிய தேவனை குறித்தே மேன்மை பாராட்டி வசனத்தின்படி கர்த்தாவை கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட ஐயா. அவர்கள் விழுந்து முறிந்து விழுந்தார்கள், நாங்களும் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் வசனத்தின்படி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் அப்பா கர்த்தர் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள் கர்த்தாவை. மனிதர்களை புகழ்ந்து பேசி தலைவர்கள் விழுந்து முறிந்து விழுந்துவாங்க. வேதத்தை பார்க்கிறோம் ஆண்டவரே கர்த்தாவே. இந்த வேளையிலும் தகப்பனே எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. குருவானவர்களை ஆசீர்வதிங்கப்பா. குருவானவர்களை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. குருவானவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. குருவானவர்களை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற எல்லா குருவானவர்களையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறியா. கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறியா. குருவானவர்களை இன்னும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. குருவான குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. குடும்பமா கர்த்தரை உமக்கு பயந்து ஊழியத்தை செய்யட்டும் தகப்பனே. உமக்கு பயந்து ஊழியம் செய்யட்டியா. கர்த்தர் செய்கிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. உடைய பலத்த கரம் பொறுப்பெடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். எக்காரணத்தை கொண்டு மனிதர்களை முன்வைத்து நடக்காதபடி கர்த்தரை மட்டும் உம்மை மாத்திரம் முன்வைத்து நடக்க ஒவ்வொரு குருவானவங்களுக்கும் கிருபை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன் தகப்பனே. சபையில இன்னைக்கு ஒண்ணு கூட சண்டைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா. சண்டைகளை போட்டு கொண்டு இருக்கிறாங்கப்பா தகப்பனே. அவங்க கட்சி இவங்க கட்சி எந்த கட்சி பரலத்துக்கு கூட்டி போதப்பா. அது பிசாசு அக்னியில் தள்ளி போட்டுருவானே கர்த்தாவே. சோத்திர தகப்பனே, சோத்திரப்பா ஆண்டவரே. இந்த தகப்பனே சோத்திர சோத்திர தகப்பனே. சண்டைகளை போட்டுட்டு கிடக்காதபடி கர்த்தாவே, நம்ம ஊழியம் செய்யறோம். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யற ஒரு பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தாவை ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குருவானவரையும் ஆசீர்வதிங்கப்பா. குருவானவர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கர்த்தருக்கு பயந்து நடக்க கிருபை செய்யுங்கப்பா. உங்க சித்தத்தை மாத்திரம் செய்ய கிருபை செய்யுங்கப்பா. இந்த கர்த்தல ஒப்பு கொடுக்குறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க.